தமிழ்நாட்டில் வந்துங்க ஒரு தவறான செய்தி ஒன்று பரப்பப்பட்டு வந்துட்டு இருக்குது. இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா இந்திய பாதுகாப்போட கேள்விக்குறியாக்கும் விதமாகவும். அதாவது சமீபத்தில் டெல்லி செங்கோட்டை பக்கத்தில் ஒரு கார் குண்டு வெடிப்பு நடந்ததில்ல, அதில் பலர் பலியாயிருந்தாங்க. அது சம்மந்தமாக நிறைய வந்து மர்ம நபர்களை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. மர்ம நபர்கள் பச்சை சங்கினா யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்கள கைது பண்ணியிருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எந்த குற்றமும் பண்ணலை, அவங்களாம் நிரபராதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் வெளியில் விட்டுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஒன்று தமிழ்நாட்டில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஆளுந்தரப்பு ஊடகமே அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நியூஸாக போட்டுருக்காங்க. இது உண்மையிலே ரொம்ப தவறான ஒரு செய்தியாகும். அதாவது அந்த குற்றத்தில் வந்து ஈடுபட்டவங்களை பார்த்தீங்கன்னா உண்மையான குற்றவாளிகள் யாருமே வந்து விடுதலை செய்யப்படவில்லை. அதாவது ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள், அவர்களை மட்டும்தான் விடுவித்திருக்கார்கள் தவிர ஏன் அந்த உண்மையான குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா இன்னும் உள்ளதான் இருக்காங்க. அவன் அதுவும் இந்த ஒரு சிலர் அழைத்து விடுவித்திருக்காங்களே, இவங்களையும் எப்போது கூப்பிட்டாலும் விசாரணைக்கு வர வேண்டும் என்று சொல்லி தான் அனுப்பி வைத்திருக்கார்கள். இது எல்லா பக்கமும் உள்ள போலீஸ் நடைமுறை தான். அதாவது நேரடியாக பயங்கரவாதத்தில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்து விடுவார்கள். சந்தேகப்படும் நபர்களை தான் விட்டு பிடிப்பார்கள். உடனே இங்குள்ள மர்ம நபர்கள் அனைவரும் பார்த்தீங்களா, எங்கள் மீது அபாண்டமாக பழி போட்டு விட்டார்கள், இப்போது நாங்கள் ஒரு அப்பாவி என்று விடுதலை செய்து விட்டார்கள், மர்ம நபர்களாகிய எங்களை அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று தாம் தும் என்று குதித்து கொண்டிருக்கிறார்கள் இங்குள்ள மர்ம நபர்கள் பச்சை சங்கி. அதாவது உண்மையிலேயே பயங்கரவாதிகள்லாம் யாரும் விடுவிக்கப்படவில்லை. அந்த குற்றத்தில் ஈடுபட்டவங்க இவங்களா இருப்பாங்களா அவங்களா இருப்பாங்க, சந்தேகத்தின் பேரில் சிலர் விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். அவங்கள தான் பார்த்தா விசாரணை முடிந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த செய்தி அப்படியே உல்டாவை பண்ணி இங்குள்ள மர்ம நபர்களுக்கும் டாக்டர்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லைன்னு சொல்லி செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க ஆளுந்தரப்பு ஊடகமும் இங்கே இருக்கக்கூடிய மர்ம நபர்களும்.